حي على الفلاح.
உள்ளத்தால செய்யக்கூடிய பாவங்கள் பொல்லாத பாவம். உள்ளத்துக்கு நோய் இருக்குது, அம்ராதுல் குலூப், உள்ளத்துடைய நோய். அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹ மன் தஸக்கா, உள்ளத்தை சுத்தப்படுத்துங்க. கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா, உள்ளம் சுத்தமாகணும். இப்லீஸுக்கு நடந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவன் பாவம் உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது. அவன் உள்ளத்துல நோய் வந்துட்டது, பெருமை வந்துட்டது. நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், அஸ்ஜுத், நான் சஜ்தா செய்யவா? லிமன், மண்ணால படைக்கப்பட்ட ஒருத்தருக்கு நான் சுஜூத் செய்யவா? இந்த கந்த பெருமை எங்கள்கிட்ட வரும். நாங்க மௌலா இஸ்லாம் மோடைக்கு பெய்த்து எங்கட எங்கட மகளை கொடுக்கவா? ஒரு இஸ்லாத்துக்கு வந்த ஒரு ஆளை கல்யாணம் முடிச்சு இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாரு, ஒருத்தர் ப்ரொபோசல் கொண்டு வந்தாரு குடும்பம்னு சொல்லி மவளை எடுத்தோன்னே சொல்ற, நாங்க பரம்பரை மௌலா இஸ்லாமுக்கு. இது பெருமை. இது உள்ளத்துல வந்து அல்லாஹ் எங்க இல்ல, ஷைத்தானை தூக்கி ரஜீம் தூக்கி வீசினது போல அல்லாஹ் எங்களை தூக்கி வீசிடுவான். ஒரு நாளும் யாருக்கு முன்னாலேயும் யாரும் பெருமடிச்சவானம், யாரையும் யாரும் குறைச்சி பார்க்கவானம். பெருமை ஒன்று தான் மக்களை தரம் குறைச்சி பார்க்கிறது, கம்துன் நாஸ், மக்களை குறைச்சி பார்க்கிறது. பத்துருல் ஹக், உண்மையை மறைச்சிறது. ஷைத்தானுக்கு வந்த பெருமை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னால், லா யதுகுலுல் ஜன்னத, சுவர்க்கத்துக்குள் நுழைய மாட்டான், மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மினல் கிப்ர். பெருமை பெருமை பெருமடிக்கிற பழக்கத்தில் இருந்தோம். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் கடுகு மணி அளவாவது பெருமை இருக்கும் என்றிருந்தால் அவன் சுவர்க்கத்துக்குள்ள நூறது ஹராம். அவனுக்கு பெருமை இல்லை. நாங்க யார், எதுக்கு எதை வச்சு பெருமைப்பட போறோம்? எங்களை வந்தோம், வந்த வழியை பாருங்க உலகத்துக்கு. எது வைத்திருக்குது? இப்ப நாங்க எல்லாரும் அத்தரு பூசி மனம் பூசி போபியம் இருக்குது. ஆனா எல்லாருடைய வயிற்றுக்குள்ள என்ன இருக்குது? நஜீச சுமந்திருக்கிறோம், நஜீச சுமந்திருக்கிறோம். எல்லாருடைய வயிற்றுக்குள்ள இருக்குது. அல்லாஹ் வாசம் வெளியே வராம சவுண்ட் என்னத்தன் அதை இது பண்ணி வச்சுக்கிறான், மூடி வச்சுக்கிறான். இந்த சபையில யாரும் சொல்லுங்க பாப்போம், வேண்ட வயிற்றுக்குள்ள இருக்கிற மனம் சொல்லி எங்களுக்கு என்ன பெருமை? மௌத்தானா ரூஹு பெய்த்தா மூணு மணித்தியாலத்துக்கு நாக்க தூக்கி பார்த்தா நாக்குள்ளுக்கு புழு வைக்கும், நாக்குள்ளுக்கு புழு வைக்கும்.
உலகத்தில் பெருமடிக்கிறதுக்கு யாருக்குமே இது இல்லை. அல்லாஹ் சொல்றான், அல் கிப்ரியா ரிதாஇ, பெருமை என்று சொல்லக்கூடியது எனக்கு சொந்தமான போர்வை, அதை யாருக்கு முடுக்கலாது, அதை யாருக்கு முடுக்கலா. உலகத்தில் யாரும் யாரை பார்த்து பெருமடிச்சவானம். சிலாக்கள் மனைவி மனைவி சொல்ற வைத்து, எங்கட குடும்பம் உங்களோட குடும்பத்து நல்ல குடும்பம், நாங்க இந்த ஸ்டேட் இந்த பரம்பரை இப்படி வந்தோம். இல்ல, என்ன பரம்பரை? குலம் ஜாதி இல்லை எங்கள்கிட்ட. நாங்க எல்லாரும் சமூகத்தில் சில திருத்தங்கள் வரணும். மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம் எத்தனையோ இஸ்லாத்துக்குள்ள வந்த மக்கள் அவதிப்படுறாங்க. அவங்கள பார்த்து சொல்ற மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம். என்ன மௌலா இஸ்லாம்? அப்படி ஒரு வார்த்தை இஸ்லாத்தில் இருக்குதா? குர்ஆன்ல இருக்குதா? மார்க்கத்தில் இருக்குதா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் முஸ்லிம் வாப்பா, அவங்களோட வாப்பா காஃபிர். நபியினுடைய மருமகண்ட வாப்பா யாரு? இது இதை விட வேற என்ன உங்களுக்கு வேணும்? நபியினுடைய மருமகன் யாரு வாப்பா சொல்லுங்களேன்? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா நாலாவது ஹலீஃபா, அசதுல்லாஹ் அல்லாஹ்வுடைய சிங்கம், ஹசன் ஹுசைனுடைய வாப்பா, ஹஜ்ரத் ஃபாத்திமாவுடைய கணவன். அவரை விட தரத்தில கூட யாரும் இருக்கேனுமா? அவருடைய வாப்பா யாரு? பினஸ்ஸில் அது அது அவர் காவிர் என்றதில் யாருக்கு மாற்று கருத்து இல்ல. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த ஃபஇன்னல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியினுடைய சம்பந்தி காவிராக இருக்கேலும் என்றிருந்தால் ஏமா பெங்கட கூட ஈக்கலதா ஈக்கலதா இருக்கும். இது நான் சொல்றது வாலிபர்களுக்கல்ல, வாப்பமா இருக்க. இது நான் சொல்ற யாருக்கு? வாப்பமா இருக்கு, வாலிபர்களுக்கல்ல. இது நீங்க உங்களுக்கு இருக்க வேணும். தொப்பி ஒவ்வொருத்தரும் போகணும், யாரே கணக்கு அங்கதான் போகணும். ஹதரத் இப்படி சொன்னாருன்னு சொல்லி என்ன செய்வானம்? பிச்சைக்காரன் நாங்க பணக்காரர்களுக்கு பயான் சொன்னது, பணக்காரர்களை சொல்றது ஒரு நாளும் கேட்டு வந்தா கொடுக்கவா கொடுக்காம வேணும், கட்டாயம் கொடுங்கன்னு சொன்னாச்சு பயான்ல. பிச்சைக்காரன் போய் சொல்ற, நேற்று ஜும்மா கேட்கலையா சொன்னாரே, நேற்று ஜும்மால சொன்னாரே, கேட்டா கொடுக்க சொல்லி. உங்களுக்கு எங்களா இன்கொயரி பண்ணேலா, நேற்று ஜும்மா கேளுங்க, சீரியல் இருக்குது. யார் சொல்றது? ஓ, அது இல்ல, அது பிச்சைக்காரனுக்கு சொன்ன பயான் அல்ல, அது அது பணக்காரனுக்கு சொன்ன பயான். அது உனக்கு வேற பயான் நீக்குது. யாருக்கு? பணக்க பிச்சைக்காரனுக்கு. பிச்சைக்காரனுக்கு என்ன பயான் சொன்னா, சஹாபாக்கள் நபியோட பையத்து செஞ்சாங்க. ஒரு பையத்து என்ன தெரியுமா? குதிரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. எதுல? அந்த குதிரை கடிக்கிற கம்பிக்கு இதை சாட்டை இது கீழே விழுந்துச்சுது. பக்கத்தில் ஒரு சஹாபி இருக்கிறாரு. இதை எடுத்தாண்டு சொல்லி அவர்கிட்ட சொல்ல மாட்டோம், நாங்க இறங்கி அதை எடுத்துக்கொண்டு ஏறுவோம், அதுக்கு நாங்க பயத்து செஞ்சோம், யாரிடத்திலையும் உதவி கேட்க மாட்டோம்.
எதுக்கு பைய செஞ்சோம்? குதிரையில் ஈக்கிறோம் மேல. இது சல்லி போற விஷயம் அல்ல, கம்பு கீழே விழுந்துட்டுது. இப்ப என்ன செய்யறோம்? எடுத்தாங்களே கொஞ்சம், எடுத்தாங்களே கொஞ்சம். இல்ல, நாங்க குதிரையை மறுவ நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி என்ன செய்வோம்? பாயஅனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் பையத் செஞ்சிருக்கிறோம். இதே மாதிரி தான் நான் சொன்ன விஷயம், பெருமடிச்ச வானம் யாரும் பெருமை கூடாது. உள்ளத்துள்ள நோய்களுக்கு வைத்தியம் செய்யும். ஷைத்தானுக்கு வந்த நோய் இந்த நோய் தான். சில கட்டங்கள்ல அல்லாமா இப்னு கய்யிம் சொல்லி சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் அடியார்களை எப்படி தெரியுமா சோதிப்பான்? அல்லாஹ் எங்களை மன்னிப்பானாக, ஆஃபியத்தான வாழ்வை நசீபாக்குவானா. பாவத்தை செஞ்சிட்டு அந்த செஞ்ச பாவத்தை வச்சு சந்தோஷப்படுறது இருக்குதே, பாவம் செய்வதை விட பாவம். இது ஒரு ஆச்சரியமான கருத்து. ஃபர்ஹுக பித்தன்பி அஷத்து இன்தல்லாஹி மினத் தன்ப். ஒரு பாவத்தை செஞ்சு போட்டு செஞ்சு முடிச்சிட்டு தௌபா செய்யாம சஞ்சலப்படாம வருத்தப்படாம அதை பார்த்து பெருமைப்படுறாயே, சந்தோஷப்படுறாயே, இதை விட பெரிய பாவம், பாவத்தை விட பெரும் பாவம். வضحكك وأنت تذنب அஷத்து இன்தல்லாஹி மினத் தன்ப். பாவத்தை செஞ்சு கொண்டே நீ சிரிச்சு கொண்டிருக்கிறாயே, பாவத்தை செஞ்சு கொண்டே நீ சிரித்து கொண்டிருக்கிறாயே, அது அல்லாஹ்விடத்தில் பாவம் செய்வதை விட பெரும் பாவம். ஏன் காரணம் என்றால் உன்னிட்ட வெட்கம் இல்லா தன்மது. வஹுஸ்னுக அலா ஃபவாத்தி தன்பின். ஒரு பாவத்தை செய்ய கிடைச்சல்ல, தப்பிட்டது பாவம். பாவம் ஒன்று செய்ய நியத்து வச்சிருந்தீங்க, அந்த பாவத்தை செய்ய கிடைச்சல்ல, ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆவிட்டது, அதுக்கு நீங்க மனவருத்தப்படுறீங்க, அதுக்கு நீங்க சஞ்சலப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. அந்த பாவத்தை செய்வதை விடவும் அது பாவம். சொல்லி போட்டு சொல்றாங்க, வஹிர்சுக அலா அன் தஸ்துர மினத் தன்பி வ அன்த தன்பிது தத்னிபு அஷத்து இன்தல்லாஹி மினத் தன். சுப்ஹானல்லாஹ். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஒத்தரு பாவம் செய்றாரு, அல்லாஹ் எங்க எல்லாரையும் மன்னிப்பானாக. ஒத்தர் பாவம் செய்றாரு, அவருடைய பாவத்தை பத்தி நாங்க பேசுறோம் தானே, அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான். ஆனா எங்கட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு அவருடைய மன்னிப்பு எங்களுக்கு தேவை. ஈயாக நஅபுத், ஈயாக நஅபுத், உன்னையே வணங்குகிறோம். வ ஈயாக நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எதுக்கு இந்த உலமாக்கள் சொல்றாங்க? முதலாவது சொன்னோம் உன்னையே, அல்லாஹ்வை சொன்னோம். ரெண்டாவது சொன்னோம் வணங்குகிறோம், உன்னையே வணங்குகிறோம், வணங்குகிறோம், இபாதத்து தான், நாங்கெல்லாம் அப்துல்லாக்கள் தான், அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான், எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் செய்வோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி. இபாதத்தில் என்ன தெரியுமா வரணும்? இஹ்லாஸ் வரணும். இஹ்லாஸ் இபாதத்தில் உள்ள சாராம்சம் இஹ்லாஸ். இஹ்லாஸ் புளிஞ்சா வரணும் சாறு. என்ன சாறு? இஹ்லாஸ். ஒமல் இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்ன?
சகோதரர்களே, நாங்க பேசுறோம், அல்லாஹ் அமலுக்கு தௌஃபீக் செய்வானா. இதெல்லாம் வாழ்க்கையில கஷ்டமான விஷயங்கள். அல்லாஹ் இந்த பேச்சை எங்களுக்கு சோதனையாக்க அமைப்பானாக. இந்த கேள்வியை கொண்டும் இந்த பேச்சை கொண்டும் அல்லாஹ் எங்களுக்கு ஹைர நாடுவானாக. இஹ்லாஸ் என்ன தெரியுமா? இஹ்லாஸ் எங்களை புகழக்கூடியவனும் எங்களை இகழக்கூடியவனும் எங்களோட பார்வையில் உண்டாக தென்படணும். என்ன ஒருத்தர் புகழ்றாரு, அவருக்கு சொல்ற சலாம், அவருக்கு சொல்ற பதில். என்ன ஒருத்தர் இகழ்றாரு, அவருக்கும் அதே சலாம் அதே பதில் வரணும். இவருக்கு சலாம் சொன்னதும் இவருக்கு பதில் சொன்னதும் அல்லாவுக்காக வேண்டி, அவருக்கு சலாம் சொன்னதும் அவருக்கு பதில் சொன்னதும் யாருக்காக வேண்டி? அல்லாவுக்காக வேண்டி. ரெண்டும் இருக்கும் என்றிருந்தால் ரெண்டும் ஈக்குவலாக தான் ஈக்குவல். என் நண்பரும் என் எதிரியும் என் வீட்டுக்கு வந்த ஒரே ட்ரீட்மெண்ட். அவர் நண்பர், இவர் எதிரி, பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழுகிறேன் அல்லாவுக்காக வேண்டி. இதுதான் இபாதத்துடைய ரகசியம். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ். இய்யாக நஅபுத் இய்யாக நஅபுத் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். ருபூபியத், உபூதியத், அல்லாஹ்வுடைய உபூதியத்தை நிலைநாட்டுங்க. புகழ்றவனும் இகழ்றவனும் நண்பனும் எதிரியும் கூட்டாளியும் விரோதியும் சுபஹானல்லாஹ் எங்கட பார்வையில் ஒன்று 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 ஒன்று, வித்தியா ரெண்டு இல்ல. ஏண்டா எல்லாரையும் ஒரே ரப்புடைய கட்டளையை கொண்டு பார்க்கிறோம். இது பேச லேசி. அல்லாஹ் அமலுக்கு தௌஃபீக் செய்வானா, அல்லாஹ் அமலுக்கு தௌஃபீக் செய்வானா. மூணாவது கேட்கிறோம், இய்யாக நஸ்தஈன். யா அல்லாஹ், இபாதத்து செய்கிறோம், சந்தேகம் இல்லை, ஆனால் அதுக்கும் உன்னுடைய உதவி வேணும். உன்னிடமே உதவி தேடுகிறோம். ஓண்ட உதவி இல்லாம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஓண்ட உதவி, ஓண்ட துணை, ஓண்ட கருணை, ஓண்ட அன்பு, உன்னுடைய சப்போர்ட் இல்லாம எனக்கு இபாதத்தும் கூட செய்யலா. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இபாதத்து செய்வதற்கு கூட உதவி, உன்னுடைய உதவி வேணும். இல்லாம ஏண்ட உடம்ப தூக்கி கொண்டு இந்த சபையில வந்து உட்கார்ந்து இவ்வளவு நேரம் பொறுமையாக இருக்கிறதுக்கும் எனக்கு என்ன வேணும்டா ஓண்ட உதவி வேணும், ஓண்ட உதவி வேணும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். ஒவ்வொரு நன்மையான கர்மத்துக்கு பின்னாலே சொல்லுங்க, ஓண்ட உதவி இல்லாம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பத்ருடைய ராவு, பத்ருடைய ராவு கேட்ட துவா ஒரே ஒரு துவா தான். பத்ருடைய ராவு கேட்ட துவா ஒரே ஒரு துவா தான், ரெண்டு துவா இல்ல. முழு ராவும் ஒரே துவா சுஜூதுல. என்ன துவா தெரியுமா? யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். நஸ்தகீஸ் என்றா நஸ்தஈன், உதவி தேடுகிறோம். கௌஸ் உதவி தேடுகிறோம், உதவி. கௌஸ், கௌஸ் என்றா உதவி தேடுறது. ஜா அல் கௌஸ், உதவி வந்து விட்டது.
உதவி வேணும், அல்லாஹ்வுடைய கருணை வேணும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒரு நன்மையான கர்மத்தை செய்வதற்கும் ஒரு பாவத்தை விட்டு விடுபடுவதற்கும் அல்லாஹ்வுடைய உதவி வேணும்.